இறைவா, என்னை மன்னித்து விடுங்கள். ஆடு மாடுகளை மேய்க்கும் ஒரு சிறுவன் வந்து அனாதை என்று ஏளனம் செய்து என்னை கவலைப்படும் நிலைக்கு ஆளாக்கிவிட்டான்.
அன்றுதான் நீ அவசரப்பட்டு விட்டாய். அந்த சிறுவன் உன்னை ஏளனம் செய்யவில்லை. தமிழ் மொழியில் முழு கவனத்தையும் செலுத்திவிட்ட உனக்கு தாய் தந்தையரை பற்றி ஞாபகப்படுத்திவிட்டு போயிருக்கிறான்.
அகத்தியா, உனக்கு அன்னை தந்தை மட்டுமல்ல, ஒரு இளைய சகோதரனும் இருக்கிறான்.
ஐயனே, என்னுடன் வாதாடிய இந்த சிறுவனா என் சகோதரன்?
இவன் உன்னோடு வாதாடியவன் மட்டுமல்ல, உனக்கு உபதேசமே செய்தவன்.
முருகா, ஞான பண்டிதா, முத்தமிழ் தலைவா, அத்தனையும் உன் விளையாட்டுத்தானா?
அகத்தியரே, உமக்கு இன்னொரு மூத்த சகோதரரும் இருக்கிறார். அவரையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
விநாயக பெருமானே!
அகத்தியரே, இப்படி அன்னை, தந்தை, அண்ணன், தம்பி, உற்றார், சுற்றம் அனைத்தையும் பெற்றிருக்கும் நீர் பெரிய வீட்டு பிள்ளை. உமக்கேனையா அனாதை என்ற கவலை வந்தது?